வணக்கம், நான் அண்ணாதுரை பேசுறேங்க. இங்க வந்து குழந்தைங்களுக்காக செஸ் அவேர்னஸ்க்காக நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம். மாசம் மாசம் பீஸ் ஆஃப் மைண்ட் செஸ் association பேர் நடத்திட்டு இருக்கோம். எவ்ரி மந்த் தேர்ட் சண்டே நடத்துறோம். கிட்டத்தட்ட ஒரு 200-300 பார்ட்டிசிபென்ட் வருவாங்க எவ்ரி மந்த். இது இல்லாம செஸ் சென்டர் இந்த மாதிரிலாம் வச்சு கோச்சிங் கிளாஸும் நடத்திட்டு இருக்கோம். நாங்க பள்ளியிலையும் போய் செஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓசூர் பகுதியில் எந்தெந்த இடத்துல நீங்க இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறீங்க?
சார், ஓசூர்ல நம்ம ராகவேந்திரா தியேட்டர் ஆப்போசிட்ல செஸ் சென்டர் இருக்குங்க. மத்தம் கூட்டுரோடு நடத்திட்டு இருக்கோம். குறிப்பா இந்த ஆந்திர சமிதியில ஒரு ஒரு மாசமும் மூணாவது சண்டே செஸ் நடத்திட்டு இருக்கோம்.
எவ்வளவு நாளா நடத்துறீங்க?
இது ஒரு 3 வருஷமா நடத்திட்டு இருக்கோங்க.
இது 28வது மாத செஸ் டோர்னமெண்ட்.
ஆமாங்க.
இது வந்து குழந்தைங்களுக்கான செஸ் விளையாட்டுக்கான பிளாட்ஃபார்ம்.
என்ன ப்ரைஸஸ் என்னென்ன? அப்புறம் சார் நீங்க அப்புறம் பேசுங்க. இல்ல, என்னென்ன ப்ரைஸஸ் எல்லாம் சார்?
இந்த ஓப்பன்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கேஷ் பிரைஸ் கொடுத்துட்றோம். மற்ற அண்டர் 10, அண்டர் 15 இவங்களுக்கெல்லாம் வந்து கப்பு, ஷீல்டு இதெல்லாம் கொடுத்துருவோங்க குழந்தைங்களுக்கு.
எத்தனை பரிசுகள் கொடுக்குறீங்க?
சார், மொத்தம் 15 பரிசு கொடுக்குது சார். ஒரு ஒரு செக்டார்லயும் ஒரு ஒரு கேட்டகரியிலையும்.
மூணு கேட்டகரி இருக்கு.
முதல் பரிசா என்ன கொடுக்குறீங்க?
முதல் பரிசு இவங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கப்பு கொடுப்போங்க. அடுத்து ஷீல்டு இது போல கொடுக்குறோம். பெரியவங்களுக்கு வந்து கேஷ் பிரைஸ் கொடுத்துருவோம்.
என்னோட பெயர் மாதவன். மாஸ்டர் செஸ் அகாடமி வச்சிருக்கோம். முகண்டப்பள்ளியில வச்சிருக்கோம். ப்ளூம்பிங் பஸ்ல செஸ் கிளாஸ் வச்சிருக்கோம். சாந்தி நகர்ல செஸ் சென்டர்னு சொல்லிட்டு சாமுவேல் மாஸ்டர் வச்சிருக்காங்க. நாங்க இது ஒவ்வொரு மாசமும் இரண்டாவது சனிக்கிழமை இல்லாம மூணாவது சனிக்கிழமை செஸ் டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒசூர்ல செஸ் விளையாடுறதுக்கான பிளாட்ஃபார்மா இதை அமைச்சு கொடுத்துருக்கோம். பசங்களை ஒரு என்கரேஜ் பண்றதுக்காக மாசம் மாசம் நடக்கிறதுனால இங்க பிராக்டிஸ் பண்ணும்போது நம்ம அடுத்த லெவல் ஸ்டேட் லெவல் போறதுக்கோ, district level, state level போறதுக்கு இது ஒரு பிளாட்ஃபார்மா
உங்க ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் போயிருக்காங்க சார்? நேஷனல் லெவலில் போயிட்டு
இருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவல் போனாங்க, ஸ்டேட் லெவல் மேட்ச் எல்லாம் போய் வின் பண்ணிட்டு வந்தவங்க இருக்காங்க.
இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு 50 100 பேராச்சும் ரேட்.
ரேட்டட் பிளேயர் இருக்கிறாங்க.
உருவாக்கி ரேட்டட் பிளேயர்ஸ் உருவாக்கி.
சரி சார், இந்த செஸ் பழகிறதுக்காக
மாசம் மாசம் அவங்க செஸ் பிராக்டிஸோட ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகுது.
இந்த செஸ் பழகிறதுக்கு ஏதாவது உங்களுக்கு அமௌண்ட் கட்டணுமா எப்படி?
எதுங்க சார்?
ஆமா, கிளாஸ் கொடுக்கணும்.
இங்க மேட்ச் கிளாஸ், இங்க மேட்ச் நடக்கும்.
ஓகே, இண்டிவிஜுவல் அமௌண்ட் வாங்க.
ஆமா, இண்டிவிஜுவல் நம்ம என்ட்ரி ஃபீஸ் மட்டும் கம்மியாக தான் வாங்கிக்கிறோம். அவங்க வந்து கப்பு, ஷீல்டு பிளஸ் சர்டிபிகேட், அவங்க பார்ட்டிசிபென்ட் சர்டிபிகேட் எல்லாமே நம்ம அவங்கள என்கரேஜ் பண்றோம். முதல்ல 10 பேர் இப்போ ஒரு கேட்டகரிக்கு 15 ரிலீஸ் பண்ணிருக்கோம்.
ஒவ்வொரு கேட்டகரி 15
முத்து நாகசெல்வன். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இந்த ரெண்டு பசங்களும் இந்த டோர்னமெண்ட் விளையாட வந்திருக்காங்க. முத முதல் இது 2 வருஷமா அந்த டோர்னமெண்ட்டை ரெகுலரா வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். முத முதல்ல டோர்னமெண்ட் அட்டன் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா, இந்த டோர்னமெண்ட் அட்டன் பண்ணதுனால தான் என் பசங்களுக்கான ஒரு ஆர்வம், செஸ் மேல ஒரு ஆர்வம் வந்தது. திரும்ப தனியா கோச்சிங் அனுப்பி பண்ண வச்சிருக்கோம். ஸோ எங்க ரெண்டு பசங்க, ஒரு பையனுக்கு வயசு வந்து 12 வயசு, ஒரு பையனுக்கு 10 வயசு. பட் அவங்களோட ஆர்வத்தினால இப்ப ரெண்டு பேருமே ஓப்பன் கேட்டகரியில தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த பீஸ் ஆஃப் மைண்ட் குழுவினருக்கு வந்து நான் நன்றி சொல்ல விரும்புறேன். ஏன்னா ஓசூர்ல ரொம்ப கன்சிஸ்டன்டா ஒவ்வொரு மாசமும் ரெண்டாவது சண்டேன்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டா கம்யூனிகேட் பண்றாங்க. மிக குறைந்த என்ட்ரன்ஸ் ருபீஸ் தான். பட் அந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸும் பாத்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் பண்ண எல்லா வின் பண்ண எல்லாருக்கும் ப்ரைஸ் பண்றாங்க. ஃபெசிலிட்டியும் நல்லபடியா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த சமயத்தை பயன்படுத்தி நான் பீஸ் ஆஃப் மைண்ட் குழுவினருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
உங்க பேர் சார்?
என் பேர் முத்து நாகசெல்வன் சார்.
சாமுவேல். நான் ஆர்பிட்டரா இருக்கிறேன், ரேட்டட் செஸ் பிளேயரா இருக்கிறேன், ப்ரொஃபஷனல் கோச்சாக இருக்கிறேன். மார்னிங்ல நிறைய ஒரு 5 ஸ்கூல்ல போய் கிளாஸ் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் ஈவினிங் செஸ் கிளாஸ் எல்லாம் இருக்குது. இது போக வந்து என்னன்னா, இங்க இருக்க பிளேயர்ஸ் வந்து எவ்ரி மந்த் டோர்னமெண்ட் இதுல விளையாடணுங்கிறக்காக இந்த டோர்னமெண்ட்டை ரெகுலராக நடத்திக்கிட்டு இருக்கோம். பீஸ் ஆஃப் மைண்டு இதை மாதிரி 2-3 ஆர்கனைசேஷன் மூலமாக, அகாடமி மூலமாக டோர்னமெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது 28th tournament. இது தொடர்ந்து இதுல வந்து ரெகுலராக இங்க இருக்கக்கூடிய பிராக்டிஸ் ஆகிற பிளேயர்ஸ், அகாடமிஸ்ல பிராக்டிஸ் ஆகிற பிளேயர்ஸ் எல்லாம் அவங்க வந்து இதுல வந்து எவ்ரி மந்த் இங்க விளையாடலாம். இது அவங்களுக்கு ஒரு பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸுக்காக நாங்க இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ வரைக்கும் இது 28வது டோர்னமெண்ட். இது மாதிரி இன்னும் வேகமாக விளையாடுறதுக்கு பிளிட்ஸ் டோர்னமெண்ட் இந்த மாதிரி நடத்துறோம். தொடர்ந்து ஒவ்வொரு ஸ்கூல்கள்லையும் நடத்துறோம். வேற இடங்கள்லையும் போய் இதுக்கு வந்து டோர்னமெண்ட் நடத்துறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து.
வந்துட்டு சல்மா. நான் இன்னைக்கு வந்துட்டு செஸ் டோர்னமெண்ட் வந்திருக்கேன். நானும் எங்க தம்பியும் வந்திருக்கோம். இங்க வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். இங்க வந்துட்டு ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கோம்.
ஓகே.
அர்னேஷ், நான் அஞ்சாவது படிக்கிறேன். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறேன். நான் ஒரு செஸ் பிளேயர். இந்த டோர்னமெண்ட் இன்னும் நிறைய டோர்னமெண்ட் வரணும்னு எனக்கு ஃபர்ஸ்ட் வரணும்னு ரொம்ப ஆசை. அதுக்காக நான் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் இந்த மாதிரி நிறைய டோர்னமெண்ட் வைக்கணும்.
என்னென்ன டோர்னமெண்ட்?